ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி வந்து ஒரு பயனுள்ள விஷயந்தான் பார்க்கலாம். மிக்ஸி ஜார் வந்து பார்த்திங்கன்னா நான் இந்த மாதிரி என்னோடய மிக்ஸி ஜார் கீழே வந்து இந்த மாதிரி நெட்டு போட்டு போட்டு முடுக்கிற மாதிரி இருக்குது பாருங்கள். நான் முன்ன வந்து புதுசு வாங்கியிருந்தப்ப இந்த மாதிரி மாடல் இல்லை. நான் வந்து இது கொஞ்சம் நான் இந்த அளவு கவனிக்காமல் கொஞ்சம் நான் வாங்கிட்டேன்னு தான் சொல்லணும். அது கொரோனா அப்படின்றனால போயிட்டு நம்ம எப்போ எது கிடைக்குதோ சரின்ட்டு ஆரம்ப ஸ்டேஜில் வந்து பார்த்திங்களா அப்போ வாங்கினது. அதனால் நான் இதெல்லாம் ரொம்ப கவனித்து பார்க்கல. இந்த உள்ளே மேலே இருக்கிறது மட்டும் பார்த்துட்டு நான் இந்தமாரி மூணு ஜாருன்ட்டு வாங்கிட்டு வந்துட்டேன். ஜூஸுக்கு இந்த மாதிரி பொடி இடிக்க, அப்புறம் வந்து இந்த மாதிரி சட்னிக்கு அப்படின்ட்டு. நான் பார்த்திங்கன்னா இது ஆரம்பத்தில் என்னென்னா இந்த ஜார் முதல்ல வேலை வச்சுது. அப்புறம் போய் நான் இதுக்கே வந்து இதை மாற்றிட்டு வந்தது. இதை பாருங்கள், பார்த்தா தெரியும். இதே அதேமாரி நெட்டு போட்டு போட்டு தான் போடணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி போட்டு கொடுத்தாங்க. ஆனால் அது யூஸ் பண்ணவே முடியல. வாங்கினதுலேருந்தே எனக்கு வந்து பிரச்சனையாகவே தான் இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், அது என்ன அழுத்தி ப்ரெஸ் பண்ணாலுமே நமக்கு வந்து அது அழுத்த நகர முடியல பார்த்தீங்களா, நகர்த்தவே முடியல, ஃப்ரீயாகவே இல்லை. நான் திரும்பவும் போய் கொடுத்து கேட்டதுக்கு அவங்க சரியாக ரெஸ்பான்ஸ் பண்ணலை. பெரிய கல்லை தான் போய் மாற்றுறோம், இருந்தாலும் வந்து அவங்க சரியாக அது பண்ண மாட்டுறாங்க. அதனால் நம்ம வாங்கும்போதே இந்த மாதிரி நெட்டு போட்டுலாம் இல்லாமல் நம்ம ப்ளைனாகவே இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வாங்குறது நல்லதாக இருக்கும். வெளியில் இங்கே பார்த்தாலே தெரியுது பாருங்கள், அது போட்டு போட்டு முடிக்கிறதுக்கு. எனக்கு வந்து கொஞ்சம் கவனிக்காமல் நான் கொஞ்சம் வாங்கிட்டேன். அது வந்து நம்ம இனிமேல் அது மாதிரி நம்ம முடிஞ்ச வரைக்கும் வாங்குறதை தவிர்க்கலாம் இல்லையா? அதனால தான் இது வந்து நான் வீடியோவில் இதை பற்றி காமிச்சு சொல்லிகிட்டு இருக்கேன். இந்த மூணு ஜாருமே எனக்கு வந்து இதே போல் மாடலில் தான் இருக்குது. அதான் இனிமேல் நான் மாற்றினேன்னா அந்த மாதிரி பார்த்து வாங்கணும், இல்லைன்னா புது ஜாரை தான் வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் யோசிச்சுட்டு இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கு பயனுள்ள விஷயமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி மதியம் வந்து நான் லஞ்சுக்கு வந்து தக்காளி சாதம் வாழைக்காய் வறுவல் தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணியிருந்தேன். அப்புறம் வந்து கீரை கொஞ்சம் சேர்த்தா நல்லதுன்னு சொல்லிட்டு நான் வந்து முருங்கைக்கீரை வந்து தண்ணி சாறு வச்சுட்டு அதுதான் கொஞ்சம் அது கொஞ்சோண்டு சாப்பிடுவோம் இல்லையா, ரசம் மாதிரி போட்டு சாப்பிட்டுட்டு தக்காளி சாதமும் அதுதான் பண்ணியிருந்தேன். இந்த ஜாமான்லாம் வந்து இன்னும் நான் வந்து விளக்கணும், தான் எல்லாம் இற கட்டிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கலாம் அப்படின்னு நினச்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா ஜாமான்லாம் விளக்கியெல்லாம் வந்து காய வைக்கிறதுக்காக கூடையில் போட்டேன். இப்போ கவுண்டர் டாப் வந்து இந்த மாதிரி நான் சுத்தம் பண்ணி எல்லாமே நான் எடுத்து வச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுப்பு எல்லாமே கொஞ்சம் தொடச்சிட்டு மேலே இருக்க ஸ்டாண்டு எல்லாமே விளக்கிட்டேன். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தான் அப்புறம் கொஞ்ச நேரம் மத்தியானம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் சாயந்தரம் வேலை டீ போட்டு சாப்பிட்டதோடு இருக்குது. நம்ம அதை வந்து தான் அந்த பாத்திரம் மட்டும்தான் இருக்குது. அதை தான் நான் வந்து திரும்ப க நைட்டு ஜாமான் கழுவும் போது கழுவிக்கலாமேன்னு அதுதான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் ஒரு ஈவினிங் போல் நான் அந்த வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். இந்த கவுண்டர் டாப்பே பார்த்தீங்கன்னா அந்த ஒரு கரை மாதிரி தெரியுது பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நான் பெயிண்ட் வேலை பண்ணிகிட்ருக்கேன் இல்லையா, அதனால் அது செஞ்சது தான் அது. சரி, இன்னும் கொஞ்சம் வேலை இருக்கிறனால எல்லாத்தையும் சேர்த்து நான் க்ளீன் பண்ணிக்கலான்ட்டு நான் அதோட விட்டு வச்சுருக்கேன். இது வந்து சும்மா நம்ம சுரண்டினாலே வந்துடும், இல்லைன்னா நம்ம திண்ணர் போட்டு துடைச்சாலுமே வந்துடும். சரி, நம்ம இங்கே தான் வச்சு நான் கலக்க யூஸ் பண்ணுறேன். ஏன்னா கீழே வந்து தரை வந்து எங்களுக்கு ஒயிட்டாக இருக்கும் கீழே தரை. அதனால் சரின்ட்டு நான் அப்படியே வச்சு கலந்து மிக்ஸ் பண்ணுறதுலாம் நான் அப்படியே தான் வச்சு செஞ்சுக்கிறேன். நீங்களுமே உங்கள் வீட்டில் நீங்கள் என்னென்ன வந்து இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணுற வேலை, இல்லைன்னா சுத்தமாக க்ளீன் பண்ணுற வேலை இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா நீங்கள் பார்க்குறவங்க எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல வீடியோவில் பார்ப்போம். Bye friends.